ஒரு நாகரிகம் தண்ணீரில் மூழ்கி மறைந்தது என்றால் நம்புவீர்களா? ஒரு மொழி இந்த உலகின் பிறப்பிலிருந்தே இருந்தது என்றால் ஏற்கிறீர்களா? ஆம், நம்மில் பலர் ஏற்க மறுக்கும் ஒன்று. ஆனால் நம் உள்ளம் அதை ஏற்கின்றது. அந்த நாகரிகத்தின் பெயர் தமிழ் நாகரிகம். அந்த மண்ணின் பெயர் குமரிக்கண்டம். இது ஒரு கற்பனை அல்ல. இது ஒரு பாகுபாடுகளால் மறைக்கப்பட்ட உண்மை. இன்று நாம் கேட்கப் போகிறோம், குமரிக்கண்டம் உண்மையா? அது எங்கே இருக்கிறது? யார் அதை மறைத்தனர்? நம்மால் மீண்டும் தேட முடியுமா? தமிழர் வரலாற்றில் குமரிக்கண்டம் என்பது ஒரு சிந்தனையும் ஒரு வலியையும் ஒரு தேடலும் தான். கண்டம் என்றால் ஒரு நிலப்பகுதி. இது இந்தியா மட்டுமல்ல, உலகத்தின் பல பாகங்களில் இருந்த பழைய எழுத்துக்களும் கடலில் மூழ்கிய நகரங்களும் இந்த உண்மையை ஒலி செய்கின்றன. ஆனால் முதலில் கேள்வி, இந்த குமரிக்கண்டம் பற்றிய சாட்சியங்கள் எங்கே இருக்கின்றன? சிலப்பதிகாரம், புறநானூறு, கலித்தொகை இந்த இலக்கியங்கள் அனைத்தும் மூன்று நிலம் கடலில் விழுந்தது என்பதை குறிப்பிடுகின்றன. சங்க இலக்கியத்தில் பாண்டிய மன்னர்கள் கடலில் மூழ்கிய தங்கள் நிலங்களை மீட்டெடுக்க போராடியதையும் காணலாம். சிலப்பதிகாரத்தில் வரும் வரி, மூன்று கபாடங்கள் கடலில் மூழ்கின, இது உங்களால் தவிர்க்க முடியாத உண்மை சாட்சி. பாண்டிய மன்னர்கள் தங்களது கட்டுப்பாட்டில் நாற்பத்தி ஒன்பது நாடுகளை வைத்திருந்ததாக வரலாறு கூறுகிறது. ஆனால் மூன்று பெரிய நிலப்பகுதிகள் கடலில் விழுந்ததை அடுத்து அவர்கள் எட்டெட்டு போர் செய்து நிலங்களை மீட்டெடுத்ததாகவும் சங்கம் கூறுகிறது. இது ஒரு புனைவா? இல்லை, ஒரு அழிவின் பின்னணியில் அழிக்க முயன்ற வரலாறா? பத்தொன்பதாம் நூற்றாண்டில் மேற்கத்திய விஞ்ஞானிகள் ஒரு புதுமையான வார்த்தையை பயன்படுத்தினர், lemuria. அவர்கள் சொல்லியது, இந்தியா, ஆஸ்திரேலியா, மடகாஸ்கர் இவை ஒரே நிலத்தின் பாகங்களாக இருந்திருக்கலாம். ஆனால் நாம் தமிழர் அதற்கு முன்னாலேயே நம் இலக்கியங்களில் இப்பெயரை வைத்திருந்தோம், குமரிக்கண்டம். இதில் யார்தான் முன்னோடி? நம் நூல்கள் இல்லா மேற்கத்திய புத்தகங்கள்? அடுத்து நாம் பார்க்கப் போகிறோம் இலக்கியத்தின் பின்புலத்தில் உள்ள புவியியல், வரலாற்று, ஆழ்கடல் ஆய்வுகளின் உண்மை. குமரிக்கண்டம் உண்மையாக இருந்ததா? இல்லையெனில் ஏன் அதை கொஞ்சமாவது எல்லோரும் நம்புகிறார்கள்? தமிழர்களின் சங்க இலக்கியங்கள் கவிதையாக மட்டுமில்லை, அது வரலாற்றின் சத்தமற்ற பின்தொடர்ச்சி. புறநானூறு ஏனொன்றிலில் கலித்தொகை அனைத்திலும் நிலம் கடலில் விழுந்தது என்பதற்கான உணர்வு தீவிரமாகவே இருக்கிறது. மூன்று நிலம் கடலில் விழுந்தது. இக்கவிதைகள் பாண்டிய மன்னர்கள் போரில் வென்ற நிலங்களை மீட்டுக் கொண்டார்கள் என்பதையும் சொல்கின்றன. சங்கத்தின் காலகணக்குப்படி சுமார் பனிரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே இந்த நிலங்கள் நீரால் விழுங்கப்பட்டிருக்கக்கூடும் என்பதே நுட்பமான உணர்வு.
இன்று நாம் இருக்கும் பாண்டிய நாட்டு வரம்புகள் அந்த காலத்தில் வெறும் சிறுபகுதி மட்டுமே. சங்ககாலத்தில் பாண்டியர்கள் தெற்கு பாறைக் கடலில் இருந்து ஆசியாவின் பக்க வரம்புகள் வரை நாற்பத்து ஒன்பது நாடுகள் என்று அழைத்தார்கள். நமக்கு தெரிந்த குமரி மாவட்டம் மட்டும் இல்ல, அந்த மன்னர்கள் ஆட்சி செய்த நிலங்கள் பல. கப்பல்களுடன் பயணம் செய்தோர் நாடுகள், கடற்கரை நகரங்கள், கடல்வழிச் செல்வாக்கு, இவை அனைத்தும் கடலால் விழுங்கப்பட்டதா? இப்போது அறிவியலின் கண்ணோட்டம் பார்க்கலாம். பத்தொன்பது நூற்றாண்டில் பிலிப் ஸ்க்லேட்டர் என்ற புவியியலாளர் ஒரு ஆச்சரியமான ஆய்வை முன்வைத்தார். மடகாஸ்கர் மற்றும் இந்தியா இடையே ஒரு பெரிய நிலப்பகுதி இருந்திருக்க வேண்டும். அதில்தான் லீமர் வகை விலங்குகள் வாழ்ந்தன. அதை பற்றி அவர் கூறியது லீமரியா. ஆனால் அதே நிலப்பகுதிதான் தமிழர்களால் குமரிக்கண்டம் என அழைக்கப்பட்டது. இந்திய கடலில் Laccadive Ridge, Chagos Ridge, Mascarene Plateau ஆகிய புவியியல் அமைப்புகள் காணப்படுகின்றன. இது சுமார் ஆறாயிரம் மீட்டர் ஆழம் வரை நீளமுள்ள பாறைகளாக காணப்படுகின்றன. ஆனால் அவை ஒரு காலத்தில் நிலமாக இருந்ததாக பல புவியியல் ஆய்வுகள் கூறுகின்றன. இந்தியாவின் கடற்கரையில் கண்டுபிடிக்கப்பட்ட சில முக்கிய நகரங்கள்: பீம் நகரம் ஆந்திரா கடற்கரையில் சப்மர்ஜ்டு ஸ்ட்ரக்சர்ஸ், துவாரகா குஜராத் கடற்கரையில் முனைவர் ராஜா பத்ரா ஆய்வு, பூம்புகார் தமிழ்நாட்டில். பூம்புகார் கடலடியில் கிடைத்த கட்டடங்கள், நாணயங்கள், மண் பாண்டங்கள். இதை அரசு தொல்லியல் துறை தாமே உறுதி செய்துள்ளது. இது நிரூபிக்கும் ஒன்று, நம் நகரங்கள் கடலில் மூழ்கியிருக்க முடியும். நவீன காலத்தில் நாசா மற்றும் இஸ்ரோ போன்ற அமைப்புகள் பல கடலடி படங்களை எடுத்துள்ளன. இந்தியன் ஓஷனில் காணப்படும் சில இயற்கை எழுச்சிகள் சங்கன் ரிட்ஜஸ் என அழைக்கப்படுகின்றன. சிலர் அவை இயற்கை என்கிறார்கள், சிலர் இது பழங்கால நிலத்தின் சிதைவு என்கிறார்கள். இலக்கியம், புவியியல், தொல்லியல் இவை மூன்றும் ஒரே இடத்தில் போய் சங்கமிக்கின்றன. அந்த இடம்தான் குமரிக்கண்டம். இது உண்மையா அல்லது நம்மிடமிருந்தது ஒருபோதும் கிடைக்காத ஏக்கமா? தமிழ் நாகரிகத்தின் நாமறிந்த முகங்கள்: சித்தர்கள், அகத்தியர், பூம்புகார் புலவர், பூநூல் சித்தர். இவர்கள் சிலர் எங்கிருந்து வந்தார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் அவர்களின் எழுத்துகள் ஒரு சாதாரண மனித ஞானத்தை தாண்டியது. சில சித்தர்கள் எழுதிய நூல்களில் தென்திசை கடலுக்கு அடியில் ஒரு நிலம் இருக்கு, அங்கே நம் மூதாதையர்கள் வாழ்ந்தனர். இவை வெறும் அடையாளமற்ற வரிகளா அல்லது மறைக்கப்பட்ட வரலாறு? தமிழர்கள் கடல் பயணத்தில் ஈடுபட்ட முதல் நாகரீகம் Colombo, Indonesia, Cambodia, Malaysia, Thanjai மற்றும் சிற்றரசர்களின் கட்டடக்கலை அங்கும் காணப்படும். இதன் அடிப்படை என்ன? குமரிக்கண்டம் ஒரு கடல் சுற்றிய அரசாட்சியாக இருந்திருக்கலாம். அதனால்தான் பல்வேறு நாகரிகங்கள் தமிழை அடிப்படையாகக் கொண்டிருந்தன.
தமிழ் மொழி ஒரு திராவிடியன் மொழி என நம்மிடம் சொல்கிறார்கள். ஆனால் தமிழ் ஏற்கனவே அமைந்த இலக்கண அமைப்பு, பல உலக மொழிகளுக்கு ஒத்திருக்கும் மூலச்சொற்கள், சுமார் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு மேலான இலக்கிய அடையாளங்கள் இவை அனைத்தும் நம்மிடம் ஒரு கேள்வி எழுப்புகின்றன. தமிழ் ஒரு கற்ற மொழியா, இல்ல ஒரு பிறவி மொழியா? மொழியின் பிறப்பிடம் எங்கே? அதை தேடி சென்றால் நாமே குமரி கண்டத்தின் வாசலில் நிற்கிறோம். மலேசியாவில் உள்ள பழங்குடி தமிழர்கள் தங்களது மரபு தமிழரிடமிருந்து வந்ததாகவே கூறுகிறார்கள். டிஎன்ஏ மற்றும் மரபணு ஆய்வுகள் சில இடங்களில் தெற்கிந்திய மரபை தெற்காசியாவில் கண்டறிந்திருக்கின்றன. மொழியியல் வழியாக கண்டுபிடிக்கப்பட்டதா? மரபியல் வழியா? இல்லை ஒரு தொலைந்த வரலாறு வழியா? இப்போது கேள்வி, குமரிக்கண்டம் எங்கே இருக்கலாம்? ரெண்டாயிரத்தி ஏழில் National Institute of Ocean Technology இந்திய கடற்பரப்பில் பதினைந்தாயிரம் ஆண்டுகள் பழமையான மனித சமுதாய சான்றுகளை கண்டுபிடித்தது. அந்த இடங்கள் குமரி பகுதி அருகே கச்சத்தீவு, ஆழமான தினி பகுதியில், இலங்கையின் தெற்கு பகுதியில். இந்த இடங்கள் அனைத்தும் சாதாரண கடலடிப் பாறைகள் இல்ல, மனித கட்டட அமைப்புகளுக்கான அடையாளங்கள், இறுக்கமான கோணங்களில் கட்டப்பட்டவை. இவை அனைத்தும் சொல்கின்றன, குமரிக்கண்டம் என்பது நம்மை தூரத்தில் வைத்த கனவு அல்ல, அது நம்மை சுற்றிய மண்ணின் அடியில் இருக்கும் மறைந்த நிஜம். இதை ஏற்காதது வரலாற்று அரசியலின் விளைவு. இலக்கியம், புவியியல், தொல்லியல், கடல் ஆய்வுகள் அனைத்தும் ஒரே புள்ளியில் சந்திக்கின்றன. ஆங்கிலேயரின் வருகையோடு நம் வரலாறு எழுதியவர்களும் அவர்கள் ஆய்வாளர்களும் ஆகிவிட்டார்கள். அவர்கள் வகுத்த வரலாறு வெறும் வடமொழி மையமாக தமிழின் தொன்மையை ஒதுக்கியது. தமிழ்மொழி சமீபகால வளர்ச்சி, அரிய நூல்கள் புனைவுகள், தென்னிந்திய வரலாறு வெறும் துணைக்கதைகள், இப்படி வரலாறு எழுதப்பட்டது. இன்றும் வரை என்சிஆர்டி அல்லது மாநில பாடப்புத்தகங்கள் குமரிக்கண்டத்தை புனைவாகவே நிரூபிக்கின்றன. ஆய்வுகள் உள்ளன, தொல்லியல் சான்றுகள் உள்ளன. ஆனால் கல்வி அமைப்பு அவை விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்படவில்லை என சொல்லி விலக்குகிறது. ஆனால் அந்த அளவுக்கே தீர்ந்த விஷயங்களே வேறு இடங்களில் வரலாறாக சொல்லப்படுகின்றன. தமிழர் வரலாறு பனிரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமை கொண்டதென கூறினால் அது உலக வரலாற்றையே மாற்றும். உலகத்தில் எழுதப்பட்ட முதல் மொழிகளில் ஒன்று தமிழ். தமிழ் அறிவு, கடல்வழி பரந்தமை, முன்னோக்கிய நிலை இவையெல்லாம் ஏற்கவே இல்லை சில அதிகாரப்பூர்வ அமைப்புகள். ஏனெனில் வரலாறு என்பது உண்மை மட்டுமல்ல, அது ஒரு அதிகாரம். பலர் இதற்காக குரல் எழுப்பினார்கள். பி டி ஸ்ரீனிவாச ஐயங்கார் தமிழர் பழங்கால வரலாற்றை எழுதியவர். புரொஃபசர் ஆர் பாலகிருஷ்ணா கடல் நிலச்சான்றுகள் பற்றி எழுதியவர்.
டாக்டர் ராஜன், பூம்புகார் ஆய்வாளர். ஆனால் அவர்கள் எழுதியவை சும்மா பக்கக்குறிப்பாகவே வைத்திருக்கப்படும். ஏனெனில் அவர்கள் சொல்வது தமிழர்களின் வரலாறு உலக முந்தையதெனவும் அவர்கள் அறிவு பரப்பல் உலகளவிலானதெனவும் இருந்தது. இனி கேள்வி உங்கள் வசம். நீங்கள் ஒரு மாணவர் என்றால் இந்த வரலாற்றை ஏற்க தயாரா? நீங்கள் ஒரு ஆசிரியர் என்றால் இது உங்கள் மாணவர்களுக்குச் சொல்லத் தயாரா? நம் வரலாற்றை வெளிச்சத்தில் கொண்டுவர வேண்டுமென்றால் அந்த அமைதியை உடைக்க வேண்டும். நாம் குமரி கண்டத்தை பற்றி பேசும்போது அது ஒரு தொலைந்த நிலம் பற்றி அல்ல. அது நம் மூளை நரம்புகளிலிருந்தும் நம் மரபின் மூலம் வந்த நினைவுகளிலிருந்தும் உருவான தேடல். ஏனெனில் அது ஒரு இடமில்லை, அது ஒரு அடையாளம். இந்த அடையாளத்தை நூல்களில் ஒளித்து வைத்தார்கள், வரலாற்றில் அழித்தார்கள். ஆனால் நம் மனங்களில் அது இன்னும் வாழ்கிறது. நாளை காலை ஒரு விஞ்ஞான அறிக்கை வந்துவிட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். தெற்கு பசுமை கடலடியில் மனித நாகரிகத் தரங்கள் கிடைத்துள்ளன. உலகம் அதனை லெமூரியா என்று சொல்கிறது. நம்மால் மட்டும் அதுதான் குமரிக்கண்டம் என்று கத்த வேண்டிய நேரம் வந்துவிடும். ஆனால் கேள்வி, நாம் அதற்கு தயாரா? குமரிக்கண்டம் என்பது விழுந்த நிலம் மட்டும் அல்ல. அது விழுந்த அறிவு, அது விழுந்த மொழி, அது விழுந்த தொலைந்த நாகரிக புரிதல். சித்தர்கள் சொல்லிய மர்ம அறிவியல், பஞ்சபூதங்களை கட்டுப்படுத்தும் உத்திகள், கடல்களில் கப்பல்கள் இயக்கும் வழிகள், இவை அனைத்தும் ஒரு நியாயமான அறிவியல் வாயிலாக மீள வர முடியுமா? இன்றைய தலைமுறைக்காக இதை மீட்டெடுப்பது அவசியமா? ஆம், ஏனெனில் எங்கள் தாய்மொழி, எங்கள் தாய் அறிவு, எங்கள் தாயகம் ஒருபோதும் சரித்திரத்தின் கடைசிப் பக்கம் ஆகக்கூடாது. அது வரலாற்றின் தொடக்க பக்கம். நீங்கள் யார் என்று நீங்கள் உணர்ந்தால்தான் மற்றவர்கள் உங்கள் மதிப்பை உணர்வார்கள். நாம் தமிழர். அடியில் கடல் இருந்தாலும் மேலே நினைவு சுடர்ந்திருக்கும் வரலாறு. குமரிக்கண்டம் என்றால் அது ஒரு வரலாற்று ஆதாரம் மட்டுமல்ல, அது ஒரு உணர்வு வளம். கடலின் அடியில் வெறும் மணல் மட்டுமல்ல, வெறும் பாறைகள் மட்டுமல்ல, நம் மொழியின் சத்தம் இருக்கிறது, நம் மூதாதையரின் நடைகள் இருக்கின்றன, நம் கலாச்சாரத்தின் சுவடுகள் இருக்கின்றன. குமரிக்கண்டம் விழுந்ததோ, ஆனால் தமிழன் விழவே இல்லை. தமிழ் பேசும் ஒவ்வொருவரின் நெஞ்சின் ஓரத்திலும் அந்த தொலைந்த நினைவுகள் ஒலிக்கின்றன. இப்போது கேட்டுக்கொண்டிருப்பவர்கள், நீங்கள் ஒரு புதிய தேடலுக்கான வாரிசுகள். உங்களால்தான் குமரிக்கண்டத்தின் உண்மை ஒரு நாளில் உலகத்திற்கு முன் வெளிச்சம் கொடுக்கப்படும். தாயகம் விழுந்தாலும் தமிழன் விழுவதில்லை. நம் காலடி பதித்த மண் கடலடியில் இருப்பினும் நம் நினைவுகள் மேலே இரவும் பகலுமின்றி ஒளியாய் தெரிகின்றன. குமரிக்கண்டம் என்பது ஒரு நிலமல்ல, அது ஒரு தேசிய ஆழம், ஒரு மொழி அடையாளம், ஒரு தமிழன் உள்ளத்தில் எழும் மொழியாத கண்ணீர். நன்றி. இது உங்கள் காலத்தின் குரல். இப்படி மறைந்திருக்கும் ரகசியங்களை தெரிஞ்சுக்க இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.